ஹிந்தி வெர்சஸ் மராத்தி, சொந்த மாநிலத்திலேயே சொந்த மொழிக்கே இடமில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அதாவது மகாராஷ்டிராவில ஒரு கடைக்காரர் வந்து மராத்தி பேசல அப்படின்றதுக்காக தாக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் அப்படின்றது இப்போ நாடாளுமன்றத்திலேயே பெரிய அளவுக்கான பேசப்படக்கூடிய டாபிக்காக மாறி இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்துட்டு பாஜகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே அவர் வந்துட்டு பாடக் பாடக் கே மரங்கே அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இது இவர் வந்து இதுல யாரை தான் பேசுறாரு, யாரை பற்றியதாக இது இருக்கு, ஏன் மகாராஷ்டிராவில இருந்து ஒருவேளை உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரே ரெண்டு பேரையுமே வெளியேற சொல்றதுக்காகவா அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள் வந்து இந்த இடத்துல முன்வைக்கப்படுது. இந்த கோபத்திற்காக வந்துட்டு மூன்று காங்கிரஸ் பெண் எம்பிகள் வந்துட்டு நேரடியாகவே தூபே கிட்ட வந்து சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதும், மாநிலத்துடைய மரியாதையை காக்கிறதுக்காக ஜெய் மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி லாபியில முழங்கி இருக்கக்கூடிய எம்பிகள் இது வந்து மொழி விரோதமா மாறத்துக்கான ஒரு சூழலும் உடைய அடிப்படையாக இருக்கா, மாநில இன பற்றி இருக்கக்கூடிய தலையீடாக இது இருக்கா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல இப்போ நீங்க வந்து எங்களுடைய பணத்துல தான் வாழ்றீங்க, நீங்க வந்து வரி செலுத்துறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் தூபே வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு சரியான விவாதமாக இல்லாம ஒரு அநியாயமான ஒரு உரையாக தான் இது பார்க்கப்படுறதாக இருக்கு. மொழியை காத்து பேசுறது அப்படின்றது வன்முறையுடைய வாயிலாக இல்ல நியாயமான வழியிலையா அப்படின்ற சில கேள்விகளும் இந்த இடத்துல முன்வைக்கிறதாக இருக்கு. இந்த விவகாரம் அப்படின்றது ஒரு பெரிய சமூக மொழி அடிப்படையிலா இருக்கக்கூடிய சில உரையாடல்களுக்காக மாறிட்டு வர்றதான ஒரு பார்வையும் இதுல இருக்கு. இந்த விவகாரம் வந்து மகாராஷ்டிராவுடைய மரியாதையை பாதுகாக்கிறதுக்கான போராட்டமாக ஆரம்பிச்சு இப்போ அரசியல் சூழ்ச்சியாக மட்டுமே மாற்றப்படக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இதுக்கு பின்ன இருக்கக்கூடிய உண்மை என்ன, யாரு தவறு, இதை பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டுடைய அரசியல் சூழல்லையே இந்திய அரசியல்ல பல்வேறு சிக்கல்கள்ல மிக முக்கியமான ஒன்றா இருக்கக்கூடிய மொழி அடிப்படையிலான பாகுபாடு அப்படின்றது மீண்டுமே தலை தூக்கி இருக்கிறதாக இருக்கு. மகாராஷ்டிராவுல மராத்தி மொழி அதோடைய உரிமைகள் பத்தி தொடர்ந்து விவாதம் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட சமீபத்துல தான் வந்து பாஜகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே வந்து படக் படக்கே மாறங்கே அப்படின்னு சொல்லக்கூடிய கூற்று, அவருடைய இந்த கூற்றானது வந்துட்டு இந்த விவாதத்தை வெறும் மொழி விவாதமாக மட்டும் இல்லாம அரசியல் தூண்டலாகவும் சமூக வெறுப்பும் அதோட மாநிலத்துடைய மரியாதையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு புதிய கோணத்துல கொண்டு போய் விட்டுருக்கு. இப்போ இந்த சர்ச்சையானது வந்துட்டு வெறும் ஒரு விபரீதமான பேச்சாக மட்டுமே இல்லாம மாநில அரசியலையும் சமூக ஊடகங்களையும் நீதிமன்றங்கள்ல அப்புறம் கல்வி கொள்கைகள் அதோட தேசிய ஒற்றுமை கொள்கையுடைய தாக்கத்தையுமே இந்த இடத்துல ஏற்படுத்திட்டு தான் வருது. மராத்தி மொழியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி பேருரிமையை சிலர் எடுத்து காட்டுறதாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மற்றவங்க வந்துட்டு இதுல ஒரு அலட்சியத்தோட கூடி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நாடகத்தையும் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இதோட பின்னணியில வந்துட்டு மாநிலம் கடந்திருக்கக்கூடிய அரசியல் வீச்சுகளோ, இப்போ எம்என்எஸ் அதோட சிவசேனா கூட்டணி வந்துட்டு மூன்று மொழி கொள்கை விவகாரம், பிஐஎல் வழக்குகள், அப்புறம் சமூக ஊடக புயல்கள், அதோட மக்களுடைய எதிர்வினைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்திய அரசியல் மொழி அடிப்படையில் இருக்கக்கூடிய பாகுபாட்டு உருவங்களாக தான் வந்துட்டு வெளிச்சமிட்டு காட்டுறதாக இருக்கு. இதை பத்தி இருக்கக்கூடிய சர்ச்சையுடைய ஒவ்வொரு பரிணாமத்தையும் அடுத்தடுத்து நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஜார்க்கண்டை சேர்ந்திருக்கக்கூடிய பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே வந்துட்டு சமீபத்துல இந்த மராத்தி இந்தி மொழியோடைய மோதல் சமயத்துல நீங்க வந்து எங்களுடைய பணத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய வரி என்ன அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் முன் வச்சு அதோடவே வந்துட்டு படக் படக்கே மாறங்கே அப்படின்ற சில வகையில கடுமையாக வந்து அவர் பேசியிருந்தாரு. இந்த கூற்றுகள் எல்லாமே வந்து மராத்தி மக்களை அவமதிக்கிறது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவுடைய மாநில அடையாளத்தையுமே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வகையில இருந்ததாக தான் இருக்கு. இது வந்து அவருடைய அரசியல் நோக்கங்களுக்காக வந்து வித்தியாசமான சில ஏற்படுத்தக்கூடிய முயற்சியை தான் வந்து இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பலருமே சில கண்டனங்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. அதோட மராத்தியர்கள் மேல மேலாதிக்க ஒரு உணர்வையும் மொழி அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரிவினையுமே அவர் தூண்டக்கூடிய விதமா தான் இந்த மாதிரியான விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களுமே எழுந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்ததா கூட தூபே வந்து தன்னுடைய பேச்சுல வந்து பேசியாச்சு, ஆனாலும் என்னுடைய பேச்சுல வந்து எந்த தவறும்லாம் இல்ல, இதை பற்றி வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கோ இல்ல கேள்விக்குறியா இருக்கிறதுக்கோ இங்க வந்து எந்த ஒரு இடமும் இல்ல அப்படின்றதாக சொல்லி அவருடைய நிலைப்பாட்டை வந்து ஒரு நிலையாக வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த விஷயமானது வந்து அரசியல் வெறுப்பு வந்து ஊக்குவிக்கக்கூடிய விதமாக தான் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் முன்னெழறதாக இருக்கு இந்த சூழல்ல. இப்போ இதை தொடர்ந்தே வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பிகளான மூணு எம்பிகள், அதாவது வர்ஷா கெய்வாட், பிரதீபா தனோகர், அப்புறம் சோபா பச்சாவ் அவங்க வந்துட்டு நிஷிகாந்த் துபேவை நாடாளுமன்றத்துடைய லாபியில வச்சு நேரடியாகவே சந்திச்சு அவருடைய இந்த சர்ச்சைக்குரிய பேச்சுகளை பத்தி சில விளக்கத்தை கேட்டிருக்கிறாங்க. அதுல வந்து நீங்க மகாராஷ்டிராவை அவமதிக்க கூடாது அப்படின்ற விஷயத்த மிகவுமே உறுதியோட அந்த இடத்துல வந்து ஒருமித்த குரலுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுலயும் குறிப்பாக வர்ஷா கேவாட் அவர்கள் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜெய் மகாராஷ்டிரா அப்படின்றத நாங்க வந்து அவர் முன்னாடி முழங்கினோம், அதை வந்து அவர் ஒத்துக்கிட்டு அமைதியாக வெளியேறிட்டாரு அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்தே வந்து பிரதிபா தானோர்கர் வந்துட்டு இது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாத்தையும் எங்களால பொறுத்துக்கலாம் முடியாது, அவ்வளவு தைரியம் அவருக்கு இருக்கு அப்படின்னா தூபே வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து இதையே அவர் பேசட்டும் மறுபடியும், அப்புறம் நாங்க யாரு அப்படின்ற விஷயத்தை நாங்க வந்து அவருக்கு காண்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு விஷயத்தையும் அவங்க கூறியிருக்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்வானது வந்துட்டு மொழி அடிப்படையில் இருக்கக்கூடிய மாநில மரியாதையை வலியுறுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வுடைய நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது. பெண் அரசியல்ல தைரியமாக நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாகவும் இந்த விஷயமானது பார்க்கப்படுது. இப்போ இதை தொடர்ந்தே இதே நேரத்துல தான் வந்து மகாராஷ்டிராவுடைய முதல்வரான தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து நிஷாந்த் துபேவோட இந்த கருத்தை வந்து தவறான ஆலோசனை அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதாவது அமைதியாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மொழி பிரச்சனையை தூண்டக்கூடிய விதமா இதை அமைஞ்சிட்டதால மாநிலத்துடைய பண்பும் சரி மராத்தி மொழியுடைய மதிப்பும் சரி மறுக்க முடியாத ஒண்ணு அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு ஆளே வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதுவும் வந்து சத்ரபதி சிவாஜியில ஆரம்பிச்சு பிற வரலாற்று நாயகர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாத்துடைய விஷயங்களையும் மேற்கோள் காட்டி வந்து மகாராஷ்டிராவும் சரி மராத்தி மொழியையும் சரி முக்கியத்துவம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சில விஷயங்களையும் அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இதே சமயத்துல சிவசேனாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே வந்து தூபேயோட இந்த கருத்தை வந்து கடுமையாகவே வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து தூபே வந்து லக்கட் பாக் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு, அதாவது ஹைனா அப்படின்னு குறிப்பிட்டு, வன்முறை இல்லாம அமைதியையும் நல்லிணக்கத்தையும் தான் வந்துட்டு நம்ம பாதுகாக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. இதனால இந்த விவகாரம் வந்துட்டு மகாராஷ்டிராவுடைய மொழி, பண்பாடு, அரசியல் அம்சங்கள்ல பரபரப்பாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக இது பார்க்கப்படுது. மேலும் மகாராஷ்டிராவில சமீப காலங்களாகவே ஏற்பட்டு வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து இந்த மூன்று மொழி கொள்கை மோதல் அப்படின்றது தான். இது வந்து அரசியலையும் சரி சமூகத்திலையும் சரி பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பான இதை வந்து காணப்படக்கூடிய சூழலை ஏற்படுத்திட்டே இருக்கு. அதுவும் குறிப்பாக மாநில அரசு வந்து மகாராஷ்டிராவுடைய மாநில அரசு வகுப்பு ஒண்ணுல இருந்து ஐந்து வரைக்குமே மாணவர்களுக்கு ஹிந்தி மொழி அப்படின்றது வந்து கட்டாயமாக இருக்கும் அந்த வகுப்புகளுக்கு அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாகவே வந்து அவங்க ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதனால மகாராஷ்டிராவுடைய முக்கிய மொழியா இருக்கக்கூடிய மராத்தி வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அதனால இந்த இந்த மொழிக்கு ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய எம்என்எஸ் மற்றும் சிவசேனா, காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் வந்துட்டு இதை தொடர்ந்தே வந்து சமூக இயக்கங்கள் எல்லாருமே மராத்தி மொழி பேரணிகள் அதோட பொதுவாகவே சில எதிர்ப்பு செயல்பாடுகளையும் நடத்திட்டு இருந்தாங்க. இது அதுலயும் குறிப்பாக வந்து ராஜ் தாக்கரே மற்றும் உத்தவ் தாக்கரே இருவரும் இணைஞ்சு மகாராஷ்டிராவுடைய மொழி பாகுபாட்டிற்கு எதிராக வந்து ஒரு போராட்டத்தையும் அவங்க வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இதை தொடர்ச்சியா தான் மகாராஷ்டிரா மாநில அரசு வந்து அவங்க கொடுத்திருந்த அந்த அறிக்கையை திரும்ப பெற்றுட்டு ஹிந்தி வந்து கட்டாயமானதாக இருக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி வேறொரு அறிக்கையுமே அவங்க கொடுத்திருந்தாங்க. இது வந்து ஹிந்தி கட்டாயமாகாம போனதுக்கான முயற்சி வந்து வெற்றி அடையாது, அதாவது ஹிந்தி கட்டாயம் அப்படின்ற முயற்சி வெற்றி அடையாது, இவங்களுடைய வெற்றிக்கான முதல் படி அப்படின்னு சொல்லி சிவசேனா தரப்புல இருந்துமே இந்த செய்தி வந்து தெரிவிக்கப்பட்டதாக இருக்கு. ஆனா தற்போது வந்து ஜாதவ் குழு மொழி கொள்கையை வந்துட்டு பரிசீலனைக்கவும் சமாதானமான ஒரு தீர்வுகளை வந்து தேடவுமே அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. ஆனா பல சமூக இயக்கங்களும் சரி வழக்கறிஞர்கள் புதிதாக மொழி கொள்கையை வந்துட்டு எதிர்த்துட்டு, அதாவது பிஐஎல் வழக்குகளை வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு. இந்த மோதல் வந்து இன்னுமே நீடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதாக மாதிரியான ஒரு பார்வை தான் இந்த இடத்துல இருக்கு. அதோட மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய மொழி அடிப்படையிலான அந்த ஒருமைத்தன்மை அப்படின்ற விஷயமும் சமாதானம் உருவாகிறதுக்கு பெரிய ஒரு சவாலாகவும் இந்த இடத்துல மாறி இருக்கு அப்படின்றது தான். மேலும் மொழி அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த கட்டாயங்கள் பத்தி சமூக ஊடகங்களை மக்கள் வந்து சில நேர்மையான கருத்துக்களை வெளியாக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, உள்ளூர் மொழியை மதிக்கணும், பிற மொழிகளை வந்து திணிக்கக்கூடாது, அது வந்து ஒரு அரசியல் கட்டுப்பாட்டுடைய ஒரு வடிவமாக இருக்கு அப்படின்றது பல தரப்பிலிருந்தும், மகாராஷ்டிராவுடைய மராத்தி பேசுறது அப்படின்றது கட்டாயம்தான் அப்படின்றதும் மற்ற மொழிகள் கிடையாது அப்படின்றதும் வந்து இங்க தனிநபருடைய உரிமையா ஒதுக்குறதாக இருக்கு அப்படின்ற மாதிரியான பார்வையில சிலருமே, அதாவது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் இந்த கருத்துக்கள் என்ன தெரிவிக்குது அப்படின்னா, மக்கள் வந்து பெரும்பாலுமே அவங்களுடைய மொழி சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்றது தான். எந்த ஒரு மொழியுமே வந்து இங்க பிரிவுக்கு இயல்பான ஒரு ஆதரவாக மாறல அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுறதாக இருக்கு. இந்த பிரச்சனை அப்படின்றது ஒரு மாநிலம் மட்டும் சார்ந்ததாக இல்லாம தேசிய அளவிலுமே மொழி அடிப்படையிலான பிரிவுகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. அதாவது யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி அப்படின்ற நம்ம இந்தியாவுடைய அடிப்படை கோட்பாடு அப்படின்ற விஷயம், அதாவது பன்மொழி, பன்மத, பன் கலாச்சார அடையாளங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்றது தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த பேசிக்கான விஷயம். ஆனா தமிழகத்துல பஞ்சாப், தெலுங்கானா, மேகாலயா மாதிரியான மாநிலங்கள்ல மொழி அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் பதற்றத்தை வந்துட்டு மத்திய அரசானது மேலும் மேலுமே கூர்மையாக்கிட்டு வர்றதுக்கான சூழலை ஏற்படுத்திட்டே இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மொழி திணிக்கக்கூடிய விஷயங்கள்ல, குறிப்பாக இந்தி மொழியை திணிக்கக்கூடிய, மறைமுகமாக இது திணிக்கக்கூடிய விஷயங்கள்ல நடந்துகிட்டே வருது. மொத்தத்துல மொழி அப்படின்றது அரசியல் சாதனமாக மாற்றப்படக்கூடிய போது மக்கள் வந்து அதை எதிர்பார்த்தும் அதோடைய மேல சமூக ஊடகங்களை விரிவான சில விவாதங்களும் நிகழ்றது அப்படின்றது இயல்பான ஒன்றாகிருச்சு. முன்னேறக்கூடிய வழி அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்டாயமா மொழி திணிக்கிறது இல்லாம உணர்வுகளை மதிக்கக்கூடிய தன்மை அப்படின்ற விஷயம் மொழி கொள்கையாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.